பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் சர்வதேச ஒலிம்பிக் திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை பிரான்சினுடைய PARISH நகரில் ஆரம்பம் ஆகியிருந்தது. இந்த ஒலிம்பிக் திருவிழா ஆரம்பிக்கப்படுவதற்கு முதல் நாள் வியாழக்கிழமை PARISH நகரில் இடம்பெற்ற ஒரு அநீதியான செயற்பாடு சர்வதேச ஊடகங்களினுடைய கவனத்தை பெற்றிருந்தது. இந்த விடயம் தொடர்பாகவும் இதனுடைய பின்னணி தொடர்பாகவும் தான் இந்த காணொளியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை SUBSCRIBE செய்யாதவர்கள் SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தோள்களில் தங்களினுடைய உடைமைகள், கரங்களிலே தங்களுடைய குழந்தைகளும் சிறுவர்களும் என PARISH நகரின் வீதிகளில் குழுமியிருந்த ஒரு பெரும் தொகையான மக்கள் அந்த நகரினுடைய வேறு பகுதிகளுக்கு அல்லது அந்த நாட்டினுடைய வேறு வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளில் ஆயுதம் தாங்கிய படையினர் சூழ ஏற்றப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு விடயமானது சர்வதேச ஊடகங்களில் அதிகமான பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்று சொல்வதை விட கலைக்கப்பட்டார்கள் என்று சொல்வதுதான் சரியானதாக இருக்கும். இந்த மக்கள் வேறு யாரும் அல்ல, அண்மையில் பிரான்ஸ் நாட்டில் தஞ்சம் கோரி அகதிகளாக உள்ளே வந்தவர்கள் மற்றும் பிரான்ஸ் நாட்டில் வசித்து வந்த வீடற்றவர்கள் தான் இவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதிகமாக ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்த மக்களை கொண்ட இந்த பெருங்கூட்டம் பிரான்ஸ் அரசாங்கத்தினால் கட்டணம் செலுத்தப்பட்டு பணி அமர்த்தப்பட்டிருந்த பேருந்துகளில் ஏற்றப்பட்டு அந்த பிரான்சினுடைய பிரதான நகரங்களினுடைய விளிம்பு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லது இந்த ஒலிம்பிக் திருவிழா முடியும் வரையில் இப்படிப்பட்ட மக்கள் கூட்டம் தற்காலிகமாக தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை சர்வதேச அரங்கில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கிறவர்கள் தாங்கள் இந்த விடயம் தொடர்பாக எண்ணுகின்ற பொழுது நீண்ட காலமாக வீதியோரங்களில் வசிக்கக்கூடிய இந்த மக்கள் ஆக குறைந்தது ஒரு சில நாட்களுக்கு அல்லது ஒரு சில மாதங்களுக்காவது தாங்கள் கண்மூடி தூங்கக்கூடிய இரவு வேளைகளில் தங்களுடைய தலைகளுக்கு மேல் கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கும் என மகிழ்ச்சி கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த ஒலிம்பிக் திருவிழா மூலமாக சர்வதேசத்தினுடைய பார்வை பிரான்சின் மீது விழுந்திருக்கிறது. இந்த சர்வதேச பார்வை பிரான்சில் இருந்து அகற்றப்பட்டதன் பின்னர் இவ்வாறு வேறு இடங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான எதிர்காலம் என்னவென்பதை அறியாதவர்களாக இந்த மக்கள் காணப்படுகிறார்கள். தங்களை அனுப்புவது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு 47 வயதான பெண்மணி தெரிவிக்கின்ற பொழுது, இந்த விடயமானது ஒரு சூதாட்டம் போல இருக்கிறது. நான் எங்கு செல்கிறேன் அல்லது எங்கு அனுப்பப்படுகிறேன் என்பது தொடர்பாகவோ அல்லது நான் அனுப்பப்படக்கூடிய இந்த இடங்களில் எவ்வளவு காலம் வசிக்க வேண்டும் என்பது தொடர்பாகவோ எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் அனுப்பப்படுகிறேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு சேர்த்து இப்படி பேசி இருக்கின்ற பெண்மணி தன்னுடைய உண்மையான பெயரை ஊடகங்களில் வெளியிட வேண்டாம் என கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதற்கு காரணம் தன்னுடைய பாதுகாப்பின் நிமித்தம் தான் கொண்டிருக்கக்கூடிய அக்கறை தான் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய திருவிழாவான இந்த ஒலிம்பிக் திருவிழாவை கோலாகலமாக தனது நாட்டில் நடைபெற்று முடிப்பது தொடர்பான ஏற்பாடுகளை செய்வதன் பொருட்டு பிரான்ஸ் அரசாங்கத்தினால் இப்படிப்பட்ட மக்களை வெளியேற்றக்கூடிய அல்லது நகருக்கு அப்பால் கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகள் நீண்ட காலமாகவே இடம்பெற்று வருவதாக செய்திகள் வாயிலாக அறிய கிடைக்கின்ற பொழுதிலும் கூட, இப்படியான ஏற்பாடுகளை செய்த பிற்பாடும் அரசாங்கத்தினுடைய ஏற்பாடுகள், அவர்களினுடைய ஏற்பாட்டு செலவினங்கள் குறித்து இந்த விழா மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்களினுடைய பாதுகாப்பு, மக்களினுடைய நலத்திட்டங்கள் தொடர்பாக அக்கறை செலுத்துவதை காட்டிலும் பொது போக்குவரத்துக்கான கட்டணங்களை அதிகரிப்பது தொடக்கம் பிரான்சினுடைய செயின் நதியை சுத்தம் செய்வதற்காக அரச பணம் செலவிடப்பட்டமை வரைக்கும் ஆன அரசாங்கத்தினுடைய செலவினங்கள் தொடர்பாக பிரான்சில் வசிக்கக்கூடிய மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை பிரான்ஸ் அரசாங்கத்தின் மீது முன்வைத்திருக்கிறார்கள். பிரான்ஸ் அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு குறித்து, இந்த அநீதியான செயல் குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் பலரும் பிரான்ஸ் அரசாங்கத்திற்கு தன்னுடைய நாட்டில் நடைபெற இருக்கின்ற அல்லது நடைபெறுகின்ற இந்த ஒலிம்பிக் திருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டிய கடப்பாட்டின் அடிப்படையில் தன்னுடைய நாட்டிற்கு தஞ்சம் கோரி வந்தவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. ஆனால் இந்த செயற்பாடானது பிரான்ஸ் நாட்டில் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த ஒலிம்பிக் திருவிழாவையும் விட மிக முக்கியமான பேசுபொருளாக சர்வதேச அரங்கில் மாறி இருக்கிறது என சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். ஒரு திருவிழா அல்லது ஒரு சர்வதேச அரங்கில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் அது நாடுகளுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமான ஒரு விடயமாக இருக்கின்ற போதிலும் கூட ஒரு தரப்பினருக்கு, சர்வதேச அரங்கில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பினருக்கு அது மிகப்பெரிய துயரமாக மாறும். ஒலிம்பிக் திருவிழா போன்ற எந்த திருவிழாக்கள் அல்லது எந்த விளையாட்டு நிகழ்வுகள் எந்த நாட்டில் நடத்தப்பட்டாலும் கூட ஒரு பகுதியினருக்கு அல்லது வறுமை கோட்டில் கீழ் வாழக்கூடிய ஒரு தரப்பினருக்கு அவர்களினுடைய நாளாந்த வாழ்க்கை கடும் நெருக்கடிக்குள் தள்ளப்படும் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கு. அப்படியான ஒரு நெருக்கடிக்குள் தான் தன்னுடைய நாட்டிற்கு தஞ்சம் கோரி வந்திருக்கக்கூடிய குடியேற்றவாசிகள் மீதும் தன்னுடைய நாட்டில் வசிக்கக்கூடிய வீடற்றவர்கள் மீதும் பிரான்ஸ் அரசாங்கம் இப்பொழுது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் இப்பொழுது செய்திகளில் அதிகமான கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனுடைய அடுத்தடுத்த கட்ட செய்திகள் வருகின்ற பொழுது தேவைப்பட்டால் இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் பேசலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.